எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சங்கீதா. நான் ஒசூர்லேருந்து வரேன். என்னோடய பையனுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்ல வந்திருக்கேன். என்னோடய பையன் பேர் வந்து சிவபிரசாத். ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் ரொம்ப ரொம்ப மோஷன் போகிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. என்னடா ப்ராப்ளம் உனக்கு சொல்லுடா அப்படின்னு கேட்கும்போது அவன் வெக்கப்பட்டுட்டு சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் நடையெல்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு, வேறு மாதிரி நடக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறமேட்டு நான் என்னடா உனக்கு ப்ராப்ளம் சொல்லுடா சொல்லுடான்னு கேட்டபோது அப்புறமேட்டு சொன்னால், அம்மா எனக்கு மோஷன் போகிற இடத்துல கட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் எல்லாம் எடுத்து ஸ்கேன் எல்லாமே எடுத்து பார்த்துட்ட பிறகு அது பைல்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால எங்கள் வீட்டுக்காரர் பயந்துட்டார். இதெல்லாம் வேண்டாம், வாங்க நம்ம ஐயா கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட வந்தோம். பிரம்மமலை சித்தர் ஐயா கிட்ட நாங்கள் வந்தோம். ஐயா இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லை, 3 நாளில் உனக்கு சரியாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து ஆசீர்வாதம் கொடுத்தாரு. 3 நாள் அந்த ஆசீர்வாதத்தை நான் பயன்படுத்தினேன். என் பையன் இப்போ நல்லா இருக்கான், காலேஜுக்கு போயிட்டுருக்கான், அவனுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. பிரம்மமலை சித்தர் ஐயாவுக்கும் வாராகி அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.